இந்த உலகம் வலி நிறைந்தது என்பது அல்ல, அதை மகிழ்ச்சியாக மாற்றுவது மனிதனால் சாத்தியமாகும். ஒற்றையாக இருக்கும் பூ ஏராளமாக இருக்கும் முட்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டியதில்லை. நட்சத்திரங்கள் மின்மினிப் பூச்சிகளைப் போல தோற்றமளிக்க பயப்படுவதில்லை. விடியற்காலை இன்னும் இருட்டாக இருக்கும் போதும் ஒளியை உணரும் பறவைதான் நம்பிக்கை. இந்த உலகை நாம் தவறாக படித்துவிட்டு அது நம்மை ஏமாற்றுகிறது என்று சொல்கிறோம். மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் எளிது, ஆனால் எளிமையாக இருப்பது மிகவும் கடினம். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. உங்களுக்குள் இறக்கைகள் உள்ளன, தவழ முயற்சிக்காதீர்கள், பறக்க கற்றுக்கொள்ளுங்கள், உச்சத்திற்கு பறந்து செல்லுங்கள். உயரிய நோக்கம் இருந்தால் மனித ஆற்றலின் உச்ச எல்லை என்ற சுவர்கள் தவிடு பொடியாகிவிடும். பிரச்சனைகளை சகித்து கொள்ளாமல் எதிர்கொள்ள துணியுங்கள். பயந்தால் வரலாறு படைக்க முடியாது. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு, நதி போல ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கும் கடலாக. நம் தவறுகளில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடமே உயர்வான வாழ்க்கைக்கு நம்மை இட்டுச் செல்லும். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. மிக பெரும் செல்வந்தனாக வாழ்வது வெற்றியல்ல, தினமும் தனக்கு திருப்தியளிக்கும் வேலையை செய்து மன நிறைவுடன் உறங்குவதே ஒருவனின் உண்மையான வெற்றி. உங்களுக்கு குறைவான காலமே இருக்கிறது, இதில் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து நேரத்தை வீணாக்காதீர்கள். தேவைப்படுவதை நீங்கள் இன்னும் பெறவில்லை என்றால் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருங்கள், ஓய்ந்து விடாதீர்கள்.
Thanks for watch this video. Bye.
நன்றி, வணக்கம்.